வணக்கம். இதுதான் சிக்கல். சட்டென அமெரிக்காவில் இருந்து கொண்டு உதயநிதிக்கு போனை போட்ட முதலமைச்சர் ஸ்டாலின். formula 4 கார் பந்தயத்திற்கிடையே நேற்று இரவு சத்தமின்றி நடந்த சம்பவம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இந்தியாவே
திரும்பி பார்க்கும் வகையில் நேற்றைய தினம் formula 4 கார் பந்தயம் சென்னையில் தொடங்கியது.
இன்றைய
இன்றைய தினம் இரண்டாம் கட்ட போட்டிகள் நடைபெறவுள்ளது. நேற்று நடைபெற்ற போட்டிகள் வெற்றி பெற்ற நிலையில் இன்று பிரதான போட்டிகள் நடைபெறவுள்ளன. முன்னதாக formula 4 கார் பந்தயத்திற்கு எதிராக கடுமையான சட்ட வழக்குகள் நடந்தன. அரசியல் ரீதியாக, சட்ட ரீதியாக கடுமையான எதிர்ப்புகள் வந்தன. இதையெல்லாம் சமாளித்து amaichar udhayanidhi Stalin அவர்கள் நேற்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார்.
அதாவது
அதாவது சென்னை தீவுத்திடலை சுற்றி formula 4 கார் பந்தயம் நடத்த தடை விதிக்க கோரி பாஜக சார்பாக வழக்கு தொடரப்பட்டது.
ஆனால்
ஆனால் பந்தயத்திற்கு தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அதே சமயம் கார் பந்தயங்களுக்கு அனுமதி வழங்கும் சர்வதேச அமைப்பான FIA சான்றிதழை பந்தயம் நடத்தப்படும் தினத்தில் 12 மணிக்குள் பெற வேண்டும் எனவும் நகலை மனுதாரருக்கும் அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது.
அதன் அதன்படி
அதன்படி பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு கடைசி நேரத்தில் இதற்கான சான்றிதழை பெற்று amaichar udhayanidhi அவர்கள் வெற்றிகரமாக இந்த கார் பந்தயத்தை நடத்தி காட்டினார்.
அதன்படி
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாட்டில் இருக்கும்போது எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்புகளை சமாளித்து வழக்குகளை எதிர்கொண்டு உதயநிதி அவர்கள் இதை சாத்தியமாக்கியுள்ளார்.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் பல்வேறு தரப்பிலிருந்தும் amaichar udhayanidhi அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே போட்டி தொடங்கும் சில மணி நேரங்களுக்கு முன்பாக amaichar udhayanidhi ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போன் செய்துள்ளார்.
அப்போது
அப்போது FIA சான்றிதழ் பற்றியும் பாஜக தொடுத்த வழக்கின் நிலவரங்கள் பற்றியும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியிருக்கிறார்.
அதன்படி
அதன்படி வழக்கில் வந்த தீர்ப்பு என்ன என்பது பற்றியும் FIA சான்றிதழ் கிடைப்பதில் 19வது வளைவுதான் சிக்கலாக அமைந்துள்ளது என்றும் உதயநிதி அவர்கள் விளக்கியிருக்கிறார்.
ஆனால்
ஆனால் கண்டிப்பாக அனுமதி கிடைக்கும் என்றும் amaichar udhayanidhi அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் தெரிவித்திருந்திருக்கிறார். அந்த வகையில் கடைசி நேரத்தில் அனுமதி கிடைத்து நேற்று இரவு 7 மணி அளவில் திட்டமிட்டபடி கார் பந்தயத்தை amaichar udhayanidhi அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
அந்த formula 4 இதனால்
ஆனால் formula 4 கார் பந்தயம் நடைபெறுமா நடைபெறாதா என்று நேற்று இரவு கடைசி நொடி வரை பரபரப்பாக காணப்பட்டது.
அந்த
அந்த வகையில் formula 4 கார் பந்தயத்தை தொடங்கி வைத்த கையோடு amaichar udhayanidhi அவர்கள் முதல் வேளையாக mk Stalin அவர்களுக்கு போன் போட்டு வெற்றிகரமாக formula 4 கார் பந்தயம் தொடங்கிவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்.
முதலமைச்சர் அப்போது
அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதாகவும் amaichar udhayanidhi அவர்களை வெகுவாக பாராட்டியதாகவும் கூறப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே தனியாளாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இல்லாத நேரத்தில் உதயநிதி அவர்கள் இதை நடத்தி காட்டியது திமுக பெரிய தலைகளிடையே கவனம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது.
பல்வேறு
பல்வேறு எதிர்ப்புகள் தடைகளை கடந்து தனியாளாக சாதித்து காட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்களை நெகிழ வைத்த amaichar udhayanidhi அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
முதலமைச்சர்